வாழ்வோம் வழி. ஒரு குருவை சார்கிற பொழுதுதான் நாம சும்மா இருப்பதற்குரிய வழிமுறை நமக்கு வரும். தேவையில்லாத விஷயங்களில் இறங்காம இருப்பதுதான் சும்மா இருப்பது. கையை கட்டிட்டு இருப்பது. ஆபீஸ்ல உங்க வேலையை பாக்குறீங்க, அது சும்மா இருக்கிறது. ஏன்னா உங்க ஒர்க்கை மட்டும் பாக்குறீங்க. இப்ப சொல்லுவாங்களே, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு பக்கத்து டேபிள் இருக்கவர்கிட்டையும் அப்படி அவர் கழுத்துல ஒரு கிளி கிளி பண்ணீங்கன்னா என்ன பண்ணாரு? அவன் என்ன சொல்லுவான்? சும்மா இருடாம்பா. நீங்க வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அவன் சும்மா இல்லைன்னா அன்னெசரி பண்ணாதேன்னா இல்லையா? உன் வேலையை பாரு, மைண்ட் your own business சொல்றது. நீங்க அவரை கிள்ளி விட்டாலோ, அவர் ஃபைல தூக்கி அப்படி வச்சாலோ, இந்த எனக்கு வேலை ஒழுங்கா உன் வேலையை பாரு, சும்மா இரு. சும்மா இருக்க மாட்டே நீ, அவன் வேலை பார்த்துட்டு தான் அன்னெசரி ஒர்க் பண்ணுவோம். அப்ப இந்த அன்னெசரி ஒர்க் நம்மள்ட்ட மனம் சார்ந்தான் வரும். இந்த மனம் எப்பொழுது சாருகிறதுனா குரு தொடர்பு இல்லாத போது. அவர் அப்ப அந்த குரு தொடர்பு வந்தால் மட்டும்தான் மனம் என்னாகும்? சுத்தமாகும், பலமாக இருக்கும், நோயற்று இருக்கும். இப்ப இதை வைத்துத்தான் நாம ஞானம் அடைய. ஏன்னா ஞானமே மனம் சார்ந்த விஷயம், அறிவு சார்ந்தது அல்ல. மனப்பதிவுகளுக்கு தானே நமக்கு பிறவி கிடைக்குது. அப்ப பிறவியற்று போனா மனப்பதிவு இல்லாமல் ஆக வேண்டும். அப்ப அதுக்கு ஞானம் வேணுமா வேண்டாம்? எனவே ஞானம் பெற விரும்புபவர்கள் சும்மா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சும்மா இருப்பது எப்படி என்றால், குரு சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருப்பது. குரு கிடைத்தவர்கள் இதுவரை கேட்டுக்கிட்டு இருக்கோமோ கேட்கலையோ, இனிமேல் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். குரு கிடைக்காதவர்கள் குருவை தேடு. ஞானம்தான் இந்த வாழ்விற்கு விடிவென்று சொல்லி இந்த உபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். வாழ்வோம்.